ஐயோ ஐயோ சார், ஐயோ சார், இது வந்து வீட்டுக்கு கள்ளர்கள் பாஞ்சு களவு போனாக்கா இந்த கம்ப்ளைண்ட் பண்ணுங்க மேடமா சார் இது?
ஓ ஓ, இவ்விடம் தான், இவ்விடம் தான், இவ்விடம் தான். பதறவானம், பதறவானம், தடமாறவானம், இடம் மாறினாலும் தடமாறவானம். என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
ஐயோ, பேசவே இல்லை சார், பேசவே இல்லை சார். எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோம் அதெல்லாம் நடந்தது சார். எனக்கு நான் பைத்தியம் பிடிக்க போகுது சார்.
ஓ, என்ட்ரி போர்டு இடம் இவ்விடம் தான், என்ன செய்?
ஐயோ சார், இது கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு எப்படி சார் கம்ப்ளைண்ட் பண்ண? மனுஷெல்லாம் உடைஞ்சி நாசமாகி போயிடுச்சு சார். கொஞ்சம் கொஞ்சமாக கூலி வேலை செஞ்சு அப்படி செஞ்சு சேர்த்த சல்லியால் எடுத்தது எல்லாமே போயிட்டு, எல்லாமே போயிட்டு சார். ஐயோ ஐயோ.
ஓ, தடமாற வானம், பதற வானம், அதுக்கு நாங்கள் நிற்கிய அதுக்கு தான். உங்களோட இல்லா போன சாமனையும் கள்ளனையும் பிடிச்சி தரத்துக்கு தான் நாங்கள் நிற்கிய. நீங்கள் தடமாற பயப்படுவானம். எவ்வளோ பொறுமதியான சாமன்றாலும் நாங்கள் உங்களுக்கு தேடி தாரேன். கள்ளனை பிடிச்சி உங்களுக்கு அதுக்கேற்ற சொல்யூஷனை தாரேன். எந்த எந்த களவண்டிக்குன்னு சொல்லுங்களேன்.
சார் சார் பேசவே இல்லை சார். எனக்கு தலைவலி, நெஞ்சு நோவு, தலை சுத்து மாதிரி.
களவண்டிக்கு எந்தேன்னு சொல்லு இல்லையா? பதறுக மாறிக்கன்னு சொன்னா உங்க வீட்ல தங்க சாமான் இல்லா போய்த்தா?
இல்லை சார், இல்லை, தங்க சாமான் இல்லை சார். அதட்டா எப்படி சார்? ஐயோ ஐயோ.
இல்லாட்டி உங்களோட டிவியில் தூக்கியா?
அதுவும் இல்லை சார்.
இல்லாட்டி சல்லியில் வச்சு மங்கோலை அடிச்சா?
சல்லி இல்லை சார், சல்லி இல்லை சார்.
டிவியில் தூக்கி இல்லை, சல்லி மங்கோலை அடிச்சு இல்லை, தங்க சாமான் இல்லாட்டி அவ்வளோ பொறுமதியான சாமான் எந்தேம்பா?
தேங்காய் 10 காயும் சோப்பரிசி 10 கிலோவும்.
அதுவும் இந்த காலத்துல மாய்க்கு பொறுமை தானே. சரி, அவத்துக்கு போய்த்து நீங்கள் ஆன்டி வாக்கு மூலம் கொடுங்க. அதுக்கு பிறகு நாங்கள் கட்டாயமே தேடி பார்க்குறேன்.
எப்படி சார் தேடி தாங்க சார்? ஐயோ.
சார், எனக்கு அந்த கான்ஸ்டபிள் கால் பண்ணின இந்த கள்ளனை பிடிச்சேன்னு சொல்லி, கள்ளனை பிடிச்சா சார்? ஆ, உங்களுக்கு கோல் ஒன்று தரத்துக்கு தான் நின்று கள்ளனை பிடிச்ச நாங்கள். உங்களுக்கு ரிமாண்ட் பண்ணி வச்சுக்கி இப்போ நாளைக்கு வந்து கோர்ட்டுக்கு போட்டு அவரை பந்தனாகாரைக்கு அனுப்புவேன். சரி சார், இந்த எனக்கு அவரோட கொஞ்சம் பேசணும். நீங்கள் அப்படி ஒன்றும் பேச தேவையில்லை, பேச பேச கரைச்சல்களாக ஆகிக்கொள்ள தேவையில்லை. நாங்கள் அவருக்கு கொடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து தான் வச்சு. இல்லை, அப்படி ஒரு பிரச்சனையுமாக இல்லை, கொஞ்சம் பேசணும் சார். இப்போ எந்த அவர்கிட்ட கேட்க போகிறேன், நீங்கள் போய் எந்த கேட்க போகிறேன்? சின்ன சான்ஸ் ஒன்று எடுத்தாங்களே, இதை மிஸ் பண்ணினாக்கா ஃபுல்லாக மிஸ் தானே, என்ன லைஃபே ஸ்பாயில் ஆகுது. அவரோட பேசியத்தை நீங்கள் எனக்கு அந்த இதாக்கி ஏற்பாடு பண்ணி தந்தா, அவரோட பேசியத்தை ஏற்பாடு பண்ணி தந்தா என் லைஃப் ஃப்யூச்சர் எல்லாம் நல்லா இருக்கும் சார். இல்லாட்டி லைஃபே ஸ்பாயில் ஆகும் அவரோட எனக்கு பேச கிடைக்காட்டி. இப்போ எந்த அவர்கிட்ட கேட்க போகிறேன், நீங்கள் போய் எந்த கேட்க போகிறேன்? இல்லை சார், இப்போ கள்ள நூட்டுக்கு பாயக்கொலை வைஃப் தூங்கி கொண்டு தான் நீந்திக்கி. நான் வீட்டில் நிற்கோமில்ல, வைஃப் தூங்கி கொண்டு நீந்திக்கி. இவன் அந்த கதவாலே தான் பந்தி, முன் கதவாலே தான் எப்படி சரி அந்த கம்பியில் போட்டு லொக்க திறந்து கொண்டு உள்ளுக்கு வந்து ஒய்ஃபுக்கு முழுப்பு வராமல் சாமான் எல்லாம் களவண்டி கொண்டு போய்த்தீக்கி.
இனி சார் எனக்கு கேட்கணும் அந்த கள்ளன்கிட்ட எப்படி என் ஒய்ஃபுக்கு முழு போறாம வீட்டுள்ளுக்கு வந்த சிஸ்டம் என் சொல்லி அவ்வளோதான் கேட்கணும். நான் எவ்வளோ தான் ராவு தூக்கம் முழிச்சிட்டு வந்து ஒய்ஃபுக்கு தெரியாமல் ஜன்னலால் திறந்து கதவை மெதுவாக திறந்து காலடி சத்தம் ஒன்றும் கேட்காம மெதுவாக போனாலும் ஒய்ஃப் கண் முழிச்சு ஆ இப்பயா வந்த நல்ல பழக்கம் சொல்லி எனக்கு வர வரைய போடு. எந்த நாளும் அப்படித்தான். கள்ளன் ஒய்ஃபுக்கு முழு போறாம உள்ளுக்கு வந்திக்கு சிஸ்டத்தை கண்டுபிடிச்சா சார். எனக்கு என் லைஃப் நல்ல மீனா சார். பொடியம்மாரோட சட்டன் போட்டுட்டு ஒய்ஃபுக்கு தெரியாமல் வீட்டுக்கு வரேன். கள்ளன்ட்ட கேட்கணும் சார், எப்படி ஒய்ஃபுக்கு தெரியாமல் வீட்டுள்ளுக்கு வந்தேன்னு. அது மட்டும் கேட்டுக்கொண்டா போதும். நீங்கள் களவு பிடிக்காட்டி பரவாயில்லை எனக்கு.
Oh no!
அப்போ நானும் கொஞ்சம் கேட்டுக்கொண்டா சரி, நான் நல்ல நினைவிட்டு ஆக்கினது. தெரியுமே நான் யாருன்னு தெரியுமே உங்களுக்கு? ஆ சார் செல்வோ தெரியும் தெரியும், முன்னாள் பார்லிமெண்ட் மந்திரி, இப்போ எலெக்ஷனில் தோற்று வீட்டில் நிற்கிய, எனக்கு தெரியும். ஆ, ஒரு கிழமையாவது உங்களோட போலீஸ் இதுக்கு வந்து நாங்கள் ஃபோனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம், எங்களோட வாகனத்தில் பார்ட்ஸ் எல்லாம் கழட்டின்னு சொல்லி. நான் யாருன்னு தெரியுமே, முன்னாள் பார்லிமெண்ட் மந்திரி. இன்னும் தேடல தெரியுமே. ஒரு பையனை முடிவு பண்ணால் என் பேச்சை நானே கேட்கல. சின்ன வேலை நிற்க நான் பேத்துட்டு வரேன். எங்கே போகிற பேசிக்கோ நிற்க போல. இல்லை இப்போ நீங்கள் சொன்ன உங்களோட பேச்சை நீங்களே கேட்கலன்னு சொல்லி ஒரு பையனை முடிவு பண்ணா, நீ உங்களோட பேச்சை நீங்களே கேட்காட்டி சார் நானும் கேட்க. எனக்கு யாருக்கிட்டேயும் இல்லாத கெட்ட பழக்கம் பண்ணிங்க. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அதெந்தே பல்ல தீட்டுகளே வாய்நாத்து படிக்குது.
Oh no!
சரி, இது துரை. ஆ துரை, இது நீங்கள் படித்த ஸ்கூலில் நான் ஹெட் மாஸ்டரா? அதுக்கு மேடா சிரிக்கிற? இல்லை எங்கிட்ட ஹெட் மாஸ்டர் பொம்பளை உண்டு, அதுதான் சிரிப்பு போனேன் எனக்கு. இது யாருக்கிட்ட பேசியது பேச முன்னுக்கு யோசனை பண்ணிட்டு பேசணுமா? ஏய் ஏய், என்னவா யோசனை பண்ணி பண்ணிக்கிற? இல்லை இப்போ நீங்கள் என்ன பேச முன்னு யோசித்து பேசணும் பண்ணு, அதுதான் யோசனை பண்ணி கொண்டிருந்தேன். சரி, இப்போ கல்லனை கண்டுபிடிச்சா இல்லையா அதை சொல்லுங்களே. நாங்கள் தேடி பார்த்தோம், அதை வந்து வேறு பிட்டையால் வெளியால் வந்து களவண்டி அப்படி இப்படி ஒன்றுமே இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி கள்ளன் இல்லை. அதுக்கெல்லாம் காரணம் உங்களோட பேபி, உங்களோட மகன். மகனா? மகன் ஒரு நாளும் அப்படி செய்ய மாட்டுக்கு. பொய் செல்ல வாடம் சொன்னா எனக்கு செல்லுவான். உங்களுக்கு செல்ல பயத்தில் நிற்கிய. ஏ செல்ல பயத்தில் நிற்க அவன்? இல்லை இப்போ அந்த க்ளீன் ஸ்ரீலங்கா அந்த இறுக்கிக்க சாமான் எல்லாம் கலட்டியே நீ அதுதான் உங்களோட அந்த முன்னு கட்டிச்சு அந்த பஃபரை கலட்டி, அந்த ஒசக்கால் அடித்த ப்ளொக் லைட் அந்த லைட்டெல்லாம் கலட்டி, பீட்டெல்லாம் வெனஸ்கரா வச்சு சைலான்சரை கலட்டி எல்லாம் செஞ்சு அவரை க்ளீன் ஸ்ரீலங்காவுக்கு பயந்து.
க்ளீன் ஸ்ரீலங்கா அப்போ எங்களுக்கும் பாதிச்சிட்டுனா? <laughs> நில்லுங்களே நில்லுங்களே, எங்களுக்கு ஒரு காலம் வருமே, அந்த டைமுக்கு நாங்கள் வைக்கிறோம் உங்களுக்கு ஆப்பு. அவங்களுக்கு இனி வாரம் படிப்பிக்கணும் 5 வருஷம் நிற்கவாகிறா நீங்கள். 5 வருஷத்துக்கு பிறகும் எங்களுக்கு மறுபடியும் பார்லிமெண்ட்டுக்கு போக கிடைக்குமோ தெரியும். சார், சின்ன இதை கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணணும் சார். ரைட், எந்த களவாண்டி எந்த களவாண்டியை சொன்னால் சார், இவனுங்கள் வந்து ஒரு ஜாய் புதுனமான கள்ளனுகள். நான் லைஃப்பில் இப்படி கள்ளனுகளை கண்டில்ல, ஒரு புதுனமான கள்ளனுகள் சார் இவனுகள். 2 நாளாக வீட்டில் இல்லை, அதுதான் இந்த 2 நாள் மட்டும் ஆகுதாய்க்கும் நாய்க்குமே களவாண்டி. புதுனமான கள்ளனா? புதுனமான கள்ளன்களை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள தான் நாங்கள் நிற்கிய. புதுனமான கள்ளனுகளுக்கு புதுனமான தண்டனை தான் கொடுக்க. நீங்கள் செல்லுங்களேன், எந்த செய்யணும்னு சொல்லி, எந்த களவாண்டிக்குன்னு சொல்லுங்களேன். இவங்கள் புதுனமான கள்ளனுடைய வீட்டுக்கு வந்தி சரியா செட் உண்டு 4 பேர் மட்டும் தான் வந்தி. வந்து அந்த எங்களோட வீட்டுக்கு அந்த கொமட்டில் அந்த ப்ரெஸ் பண்ண இது உடஞ்சி சரியா, அதை நான் இதை தூக்கி அதை நெசுக்கி தான் அப்படி ப்ரெஸ் பண்ணுங்க. இனி ஒய்ஃபும் ஏசி ஏசி தான் நீந்த. இனி அந்த ப்ரெஸ் பண்ண இதை கம்பி போட்டு தூக்கி பசந்தா சமைச்சி. அப்போ அந்த டெப்பில் லீக் ஒன்று அந்த டெப்பில் லீக்குக்கு எங்கிட்ட அந்த அல்மாரிக்கு அடியிலே இந்த அந்த அந்த டேப் சீல் அந்த டெப்புக்கு சுற்றி பசந்தா இறுக்கி லீக் இல்லாமல் சமைச்சு. அப்போ அந்த பட்டையில் கொஞ்சம் லீக் ஒன்று மீந்து அதை கம் போட்டு ஒட்டி சரியா. இந்த வேறு அந்த சவரில் கொஞ்சம் லீக் ஒன்று அந்த லீக்கையும் சமைச்சு எல்லாம் செஞ்சுட்டு வீட்டில் அந்த ஃப்ரிட்ஜில் இதை அந்த வட்லாப்ப கோப்பையை தான் எடுத்துக்கொண்டு போய் தீக்காங்க இவங்க. அப்படின்னு சொன்னால் இவங்களை கட்டாயம் பிடிக்கணும், நாங்கள் கட்டாயம் பிடிக்கணும். இல்லை எங்கள் வீட்லேயும் ஒரு டெப் ஒன்று லீக்காக பட்டை ஒன்று உடஞ்சி கோமட்டி இந்த கேஸ் ஈக்குது, அதை செஞ்சு கொள்ள ஏழுமே ஃப்ரீயாக. சரி, அப்போ தேடிட்டு கோலொன்று தாங்களே சார், உங்களோட வீட்டு பைப்பிலேயும் சமைச்சு கொள்ளணுமே.
These nuts, these nuts, these nuts, these nuts, these.